புதுச்சேரி கடற்கரை. இப்போ டைம் வந்து அஞ்சரை மணி ஆகுது. இந்த வெயிலுக்கு எல்லா ஜனங்களும், பாண்டிச்சேரியில் இருக்கிற ஜனங்க, அதை சுற்று வட்டாரத்தில் உள்ள ஜனங்க எல்லாம் கடற்கரைக்கு வந்துடுறாங்க. எல்லாம் வந்தவொன்னே இருக்கிறாங்க. எல்லாம் ஜில்லுன்னு காற்றடிக்குது. இப்போது இந்த வெயிலுக்கு கொஞ்சம் இதமாக இருக்குது. இந்த பக்கம் வந்தவொடனே பாருங்கள், எவ்வளோ ஜனம் வந்துகிட்டே இருக்கிறாங்க பாருங்கள். இந்த கடற்கரையில் இது காந்தி சிலை. காந்தி சிலை பின்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கடலில் ஒரு கொம்பு போல் தெரியுது பாருங்கள், குச்சிங்க.